N M M S, T N P S C, T R B, T N TET போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்பவர்களுக்காக எட்டாம் வகுப்பு அறிவியல் நுண்ணுயிரியல் பாடத்திலிருந்து வினா விடைகள் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளன. கேள்வி எண் ஒன்று. வைரஸ்கள் பாக்டீரியாவை காட்டிலும் டேஸ் மடங்கு சிறியவை. விடை இ பத்தாயிரம். கேள்வி எண் இரண்டு. நுண்ணுயிரிகள் டேஸில் அளவிடப்படுகின்றன. விடை இ மைக்ரான். கேள்வி எண் மூன்று. பாக்டீரியாவை பற்றிய படிப்புக்கு டேஸ் என்று பெயர். விடை அ பாக்டீரியாலஜி. கேள்வி எண் நான்கு. வைரஸ் பற்றிய படிப்புக்கு டேஸ் என்று பெயர். விடை ஆ வைராலஜி. கேள்வி எண் ஐந்து. கீழ்கண்டவற்றுள் வைரஸ்களில் காணப்படாதது எது? விடை இ இவை அனைத்தும். கேள்வி எண் ஆறு. உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை டேஸ். விடை ஆ வைரஸ். கேள்வி எண் ஏழு. ஒரு முனையில் ஒரு கசையிலை மட்டும் காணப்படும் பாக்டீரியா எது? விடை அ விப்ரியோ கால்ரா. கேள்வி எண் எட்டு. டேஸ் ஒரு புரோகரியோட்டிக் நுண்ணுயிரியாகும். விடை இ பாக்டீரியா. கேள்வி எண் ஒன்பது. நீர்ப்புற்கள் என அழைக்கப்படுபவை எவை? விடை ஆ ஆல்கா. கேள்வி எண் பத்து. ஒரு செல் நகரும் நுண்ணுயிர் நன்னீர்வாழ் பாசி டேஸ் ஆகும். விடை ஆ கிளாமிடோ மோனாஸ். கேள்வி எண் பதினொன்று. பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் டேஸ் பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. விடை இ நான்கு. கேள்வி எண் பன்னெண்டு. ஸ்ட்ரெப்டோமைசின் என்னும் எதிர் உயிர்கொல்லி எந்த நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறது? விடை இ பிளேக். கேள்வி எண் பதிமூன்று. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி டேஸ் என அழைக்கப்படுகிறது. விடை ஆ இன்ஃபுளுயன்சா. கேள்வி எண் பதினான்கு. தோல் பதனிடும் தொழிற்சாலையில் பயன்படுவது எது? விடை அ பாக்டீரியா. கேள்வி எண் பதினைஞ்சு. அமீபாவின் இயக்கம் டேஸ் ஆகும். விடை ஆ போலிக்கால்.
கேள்வி எண் பதினாறு. பால் தயிராக மாற உதவும் பாக்டீரியா எது? விடை ஆ லாக்டோபேசிலஸ். கேள்வி எண் பதினேழு. ரேபிஸ் நோயை உண்டாக்கும் நுண்ணுயிர் எது? விடை இ வைரஸ். கேள்வி எண் பதினெட்டு. கால்நடைகளில் வாய் மற்றும் கால் குளம்பு நோய் உண்டாக்கும் கிருமி எது? விடை இ அப்ரோ வைரஸ். கேள்வி எண் பத்தொன்பது. உயிரியல் முறையில் நைட்ரஜனை நிலைநிறுத்துவது டேஸ் ஆகும். சயனோபாக்டீரியா நாஸ்டாக். இருபது. விலங்குகள் கடிப்பதனால் மனிதனுக்கு ஏற்படும் நோய்? விடை ஆ ரேபிஸ். நன்றி.